இறைவனினுடைய அந்த பாதத்தையும் அவன் உருவத்தையும் கண்ணார கண்டு ரசிப்பதற்கு. வாய் கொடுப்பது எதற்கு? புரணி பேசுவதற்கா? இன்றைக்கு ஏதோ ஒருத்தரை பற்றி இழிவாக பேசுவதற்கா? நிச்சயமாக கிடையாது. வாய் கொடுத்தது இறைவனின் புகழை வாயார பாடுவதற்கு. அந்த வாய் அதற்குத்தான், நாக்கு அதற்குத்தான். நரம்பில்லாத நாக்கு எது வேண்டுமானாலும் பேசும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? ஒரு பழமொழி உண்டு. அப்போ அந்த நா எதை பற்றி பேச வேண்டும்? இறைவனின் புகழை பேச வேண்டும். இறைவனின் இகழ்ந்து பேசினா இவருக்கு அளவு கடந்த கோபம் வந்துவிடும். உடனே சக்தியை எடுத்து, சக்தி என்று சொல்லுவது அவர் வைத்திருந்த அந்த கொரடு அருவாளினுடைய பெயர், அந்த ஆயுதத்தின் பெயர்தான் சக்தி. பின்னாளில் அந்த பெயரே அவருக்கு வந்தது, சக்தி நாயனார் என்று வந்தது. இறைவனை நிந்திப்பவர்களை எல்லாம் அந்த சக்தியை கொண்டு அறுத்தார். முதல்ல இவரை திட்டினார்கள்.